கூடியது என்ன தெரியுமா? சொர்க்கத்துல முதல்ல நுழையக்கூடிய பாக்கியம். சொர்க்கத்துல முதல்ல நுழையக்கூடிய பாக்கியம். இவங்க என்ன செஞ்சாங்க? அவங்க அவங்க மகிழ்ச்சிக்கு இதை விட காரணம் வேணுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கேட்குறாங்க, பிலாலே உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க நான் தாரேன். இப்ப என்ன சொன்னாங்க பிலால் ரலியல்லாஹு தஆலா? எல்லாருக்கும் முந்தி நான் சொர்க்கம் போகணும். அதாவது சுகதாக்களுக்கெல்லாம் முந்தி, சித்திகீன்களுக்கெல்லாம் முந்தி, நபிமார்களுக்கெல்லாம் முந்தி, ரசூல்மார்களுக்கெல்லாம் முந்தி. ரசூல்லா திருப்பி திருப்பி போவீங்க பிலாலே, அல்லாஹ்வின் உத்தரவு கொண்டு நீங்க போவீங்க பிலாலே சொல்லிக்கிட்டே வர்றாங்க. கடைசியில சொல்றாங்க, யார சொல்லல உங்களுக்கு முந்தி நான் சொர்க்கம் போகணுன்ட்டாங்க. அந்த நேசம் எங்க கொண்டு போய் வருது பாருங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க சொர்க்கம் சுழைவி நுழைவீர்கள் பிலாலேன்ட்டாங்க. சொன்னதுக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு தஆலா யோசிக்கிறாங்க, நம்ம சொல்லிட்டோம், இப்ப இந்த வார்த்தை எப்படி ரசூல்லாவுக்கு முந்தி நம்ம சொர்க்கம் போறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு தாக்கத்துல சொல்றாங்க, யார சொல்லலாம் உங்களுக்கு முந்தி ஒரு எட்டு கூட எடுத்து வைக்காத பிலாலா சொர்க்கத்துக்கு நான் முன்ன போவேன், நான் சொல்லிட்டேன், நீங்க சொன்ன ஆர்வத்துல நீங்க கேட்ட ஆர்வத்துல அல்லாஹ் தரப்போறங்கிற நியமத்தை கொண்டு நான் உங்களை டக்கு டக்குன்னு சொல்லிட்டேன் யார சொல்லலாம், அதனால உங்களுக்கு முந்தி என்னால போக முடியாது யார சொல்லலாங்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனங்கள் கூட அதனுடைய மனத்தை திருப்பி வாங்கிரும், மலர்கள் மாடுகள் கூட கறந்த பாலை திருப்பி மடு வாங்கிரும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நாவிலிருந்து, நபிமார்களுடைய நாவிலிருந்து வந்த வார்த்தையை திரும்ப வாங்க முடியாது. சொன்னது சொன்னதுதான், நீங்க தான் சொர்க்கம் முதல்ல போவீங்க பிலாலே. சகாபாக்கெல்லாம் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன இப்படி சொல்றாங்க, திரும்ப இவங்க தான் போவாங்கன்னு சொல்றாங்களே எப்படி அப்படின்னு பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஹஸ்வாங்கிற ஒட்டகத்துல நான் மேலே இருப்பேன், அந்த ஒட்டகத்தின் மூக்கணாங்கயிறை பிடித்து கொண்டு நீங்கள் உள்ளே சென்ற பிறகுதானே அந்த ஒட்டகமே உள்ள வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்து மேலே இருந்தானே போறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நேசம் பிலால் ரலியல்லாஹு தஆலா எங்கே கொண்டு உச்சத்துல நிப்பாட்டுச்சு. அப்ப நாமளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசந்தத்தின் மாதம் இந்த மாதம் வந்ததுல இருந்து சலவாத்துக்களை கணக்கில்லாம ஓதக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நம்ம நேசத்தை நம்ம எந்த அளவுக்கு உயிருக்கும் உயிராக உயிருக்கும் மேலாக நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தோம்னா நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி நம்ம சலவாத்து ஓத ஓத நம்ம துன்பங்கள் எல்லாம் நீங்குமே. சலவாத்துடைய நீங்க பலன்களை பார்த்தோம்னா எவ்வளவோ பலன்கள் இருக்கு. சலவாத்து ஓது.